Hola! Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
இப்போ அதிமுக தரப்புல சொன்னோம், அப்போ அடுத்த கட்டம் அதிமுகவுடைய நகர்வு எப்படி இருக்கும் சார்? இப்போ அவங்களும் அந்த சூளுரையில் இருக்கிறாங்க. அப்போ வெற்றியை புது கூட்டணி புது வியூகம் அப்படிங்கிறாங்க.
அவங்க பெரிதும் எதிர்பார்ப்பது திமுக கூட்டணி உடையும், அதிலிருந்து ஓரிரு கட்சிகள் வெளியேறும், தங்கள் பக்கம் வரும்னு அவங்க நம்புகிறாங்க. குறிப்பாக விசிகாவுக்கும் அதே தான். அவங்க எவ்வளோ வருத்தங்கள் திமுக மீது இருந்தாலும் 26ல் அவங்க வெளியில் வருவாங்கன்னு நான் நம்பலை.
மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் 5 முதல் 50% வரை தள்ளுபடி.
அதனால் எடப்பாடியோட பாயிண்ட் என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எடப்பாடி வந்து இன்றைய நிலைமையில் வந்து அவர் வந்து ஒரு வெறும் நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தான் எனக்கு தோணுது. 3 தேர்தல்களை கலைஞர் கூட வந்து ஒரு கூட்டணியை வச்சது கிடையாது. 2 எலெக்ஷனில் தொடர்ந்து ஒரே கூட்டணியை கலைஞர் வச்சது கிடையாது. திமுக ஏன் நிலைச்சு நிற்குது, அண்ணா திமுக ஏன் கரைஞ்சிக்கிட்டு இருக்குன்றதுக்கு இதுதான் உண்மை. இந்த கவர்னர் நிறையா தப்பு பண்ணுறாரு, ரொம்ப அதிகமாக பேசுகிறார். ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கவர்னர் இருக்க வரைக்கும் திமுக லாபம் தான்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். 2026இல் 200 தொகுதிகள் இலக்கு என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் திமுக தரப்பில். இன்னொரு பக்கம் அதிமுகவில் வந்து புது வியூகம் அமைக்க வேண்டும், புது கூட்டணி, இபிஎஸ் உடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு வெற்றி கனியை நம்ம பறித்து சமர்ப்பிக்க வேண்டும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கும் அப்படின்னு அதிமுக தரப்புல சூளுரை. ஆக இதில் எது சாத்தியக்கூறுகள் இருக்கு, எந்தெந்த விதத்தில் இது வந்து சாத்தியமாகும், இது போன்ற பல கேள்விகளுடன் பேச இருக்கின்றோம். திரு மணி அவர்கள், மூத்த பத்திரிகையாளர் அவர்களிடம் அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
முதல் கேள்வியே, இந்த 2026இல் 200 தொகுதிகள் இலக்கு அப்படிங்கிறத முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. கூடவே இது மேடை பேச்சுக்காக இல்லை அப்படிங்கிறதையும் கோடிட்டு காட்டுறாரு. அப்ப இது வந்து சுலபமான விஷயமா சார்? இது சாத்தியமாகுமா?
சுலபமான விஷயம்னு சொல்ல முடியாது. ஆனால் அது சாத்தியமாவதும் ஆவாததும் திமுக கையில் கிடையாது, எதிர்கட்சிகள் கையில் தான் இருக்குது. குறிப்பாக அண்ணா திமுக கையில் இருக்குது. இப்போ இருக்க அந்த 4 முனை போட்டி, அதாவது திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அண்ணா திமுக தலைமையில் எடப்பாடி அண்ணா திமுக தலைமையில் இப்போ இருந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்த அந்த கூட்டணி சிறிய கட்சிகள், பாஜக தலைமையில் ஓபிஎஸ் பாமக இந்த கூட்டணி, நான்காவதாக சீமான் விஜய் வரது கன்ஃபார்ம்டு. ஸோ 5 முனை போட்டி வந்ததுன்னா கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்களுடைய அந்த சூளுரை 200 சீட்டு ஜெயிக்க வேண்டும் என்பது நிறைவேறும். 5 கார்னர் ஃபைட்டுனா டிஎம்கேக்கு கிளியர் எட்ஜ். 200 வரைக்கும் கூட போனால் ஆச்சரியம் கிடையாது. 175+ வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே ஸ்டாலினுடைய கனவு நிறைவேறுவது ஸ்டாலின் கையில், திமுக கையில் இல்லை, எதிர்கட்சிகள் கையில் இருக்குது. ஒன்றுபட்ட அண்ணா திமுக வந்து பாமக தேமுதிகலாம் அவங்க பக்கம் வந்தாங்கன்னா சீமானையும் அந்த பக்கம் இழுத்தாங்கன்னா, ஏடிஎம்கே பக்கம் இழுத்தாங்கன்னா, ஒரு 3 கார்னர் ஃபைட் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஏடிஎம்கே தலைமையில் ஒரு ஒன்றுபட்ட அதிமுக, சீமான் உள்ளிட்ட பாமக, தேமுதிக உள்ளிட்டவர்கள், இன்னொரு பக்கம் வந்து பாஜக தலைமையில் சிறிய கட்சிகள், இன்னொரு பக்கம் திமுக கூட இந்தியா கூட்டணி, இது இருந்ததுன்னா அப்போ கண்டிப்பாக 200 175 சாட்சி வாய்ப்பு கிடையாது, அப்போ குறையும். பட் 4 கார்னர் ஃபைட் வந்ததுன்னா, that is parliament எலெக்ஷனில் இப்போ இருந்த கூட்டணி அப்படியே தொடரும் பட்சத்தில் விஜய் ஃபேக்டரும் உள்ளே வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக அவங்களால வந்து 200ன்றது நான் எப்படி பார்க்குறேன்னா 175+ வரைக்கும் டிஎம்கே அலைன்ஸால், தனியாக திமுக இல்லை, அலைன்ஸால் சாத்தியம் தான் நான் நம்புகிறேன். ஆகவே ஸ்டாலினுடைய கனவு நிறைவேறுவது என்பது ஸ்டாலின் கையிலையோ திமுக கையிலையோ இல்லை, எதிர்கட்சிகள் கையில் தான் இருக்குது.
இப்போ அதிமுக தரப்புல சொன்னால் அப்போ அடுத்த கட்டம் அதிமுகவுடைய நகர்வு எப்படி இருக்கும் சார்? இப்போ அவங்களும் அந்த சூளுரையில் இருக்கிறாங்க. அப்போ வெற்றியை புது கூட்டணி புது வியூகம் அப்படிங்கிறாங்க. அப்போ அது அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
சரி, அவங்க வந்து இன்றைக்கி வந்து தங்களுடைய கட்சியோட அந்த ஒரிஜினல் கேரக்டரை, அது அவங்களோட ஆன்மான்னு சொல்லலாம், அதை கேப்சர் பற்றி ரீகேப்சர் பண்ணுறதுக்கு கடுமையாக அதிமுக ஃபைட் பண்ணிகிட்ருக்கு தொடர் தோல்விகளுக்கு பிறகு. அவங்க பெரிதும் எதிர்பார்ப்பது திமுக கூட்டணி உடையும், அதிலிருந்து ஓரிரு கட்சிகள் வெளியேறும், தங்கள் பக்கம் வரும்னு அவங்க நம்புகிறாங்க. குறிப்பாக விசிகா, சிபிஎம் போன்ற கட்சிகள் தங்கள் பக்கம் வர வாய்ப்பு இருக்கிறது என்று அதிமுக உறுதியாக நம்புகிறது. அப்படி ஒரு வேளை நடந்தால் ஒரு வலுவான அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி அமையுமே ஆனால் அப்போ இந்த 200 or 175ன்றது வந்து கடினமான ஒரு இலக்காகத்தான் மாறி போகும். எடப்பாடி கிட்ட இன்றைக்கி இருக்க அவருடைய நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் கன்சால்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். ஓபிஎஸ் வெளியில் போனதால் வந்து அவருக்கு வந்து ஒரு பாதிப்பு வந்தது என்ற ஒரு தோற்றம் இருந்தாலும் திரும்பவும் என்ன நடந்தாலும் ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்த்துக்கிறது இல்லைன்றதில் உறுதியாக இருக்கார். ஓபிஎஸ் அண்ட் சசிகலாவை ரீஅட்மிட் பண்ணுறதுல உறுதியாக இருக்கார், முடியாதுன்னு. டிடிவியை பற்றி அவர் டிடிவி உள்ளே வரணுன்னே விரும்பலை, அவர் தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டார். ஆகவே எடப்பாடியார் விரும்புவது போனவங்க போனவங்க தான். கூட்டணியை வந்து இப்போ இருக்க கூட்டணியை தாண்டி திமுக கூட்டணியிலிருந்து ஓரிரு கட்சிகள் தங்களிடம் வரும். அப்படி வந்ததுன்னா 5 வருஷம் கவர்மெண்ட்டை முடிச்சுட்டு மக்களிடம் போகும்போது ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பாக இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி இருக்குது, நம்ம எப்படியும் ஆட்சியை பிடிச்சிடலாம். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மக்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஆகவே திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறக்கூடிய ஓரிரு கட்சிகளை வைத்து நிலைமையை சமாளிக்க முடியும்னு எடப்பாடி நம்புகிறார். இது ரொம்ப டஃப் ஃபைட். இப்போ இந்த நேரத்தில் நம்ம எந்த ஆருடமும் சொல்ல முடியாது. ஆனால் நான் உறுதியாக சொல்கிறது 4 corner fight or 5 corner fight உறுதின்னு தான் தோணுது இப்போதைக்கு. 5 முனை போட்டி வரும் பட்சத்தில் திமுக தலைமையில் இந்தியா பிளாக் அப்படியே, எடப்பாடி தலைமையில் ஒரு கூட்டணி, பார்லிமெண்ட்டில் இருந்த பிஜேபி தலைமையில் இருந்த ஒரு கூட்டணி, சீமான் ஃபேக்டர் அண்ட் விஜய், 5 முனை போட்டி வந்துன்னா கண்டிப்பாக டிஎம்கே அலையன்ஸுக்கு கிளியர் எட்ஜ் 175+ அலையன்ஸுக்கு வந்துடும். ஆகவே ஸ்டாலின் பெரிதும் நம்பியிருப்பது எடப்பாடியை தான்.
அப்படித்தான் எனக்கு தோணுது.
ஆனால் திமுக கூட்டணியிலிருந்து இப்போ மதிமுகவாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், அடுத்து கொங்கு நாடு மக்கள் கட்சி இருக்குது, இந்த மாதிரி கட்சிகள் எல்லாமே வந்து எது கட்சிகள் பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? திமுக கூட்டணி கொள்கை கூட்டணின்னே அவங்க கடந்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே நிறைய சலசலப்பெல்லாம் பார்த்துட்டோம். இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல்னு வரும்போது அவங்க இணைஞ்சிடுறாங்க. அப்போ அதிமுக எந்த நம்பிக்கையில இருக்கிறாங்க? அதுக்கான சூழல் இருக்குமா?
நல்ல கேள்வி. அதாவது அதிமுக எப்படி தான் இலவு காத்த கிளியாக காத்திருந்தாலும் 24 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அங்கேருந்து யாரும் வரல திமுக கூட்டணியிலேருந்து. எடப்பாடியார் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு அங்கேருந்து கூட்டணி கட்சிகள் வெளியேறும், நம்மக்கிட்ட வருவாங்க, மெகா அலையன்ஸுன்றார். விசிகா கண்டிப்பாக திமுக கூட்டணியை விட்டு 26இல் வெளியேறாதுன்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா இது வந்து ஒரு கொள்கை கூட்டணி தான். மோடி ஃபேக்டர் அங்கே இருக்க வரைக்கும் இவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது டிஎம்கே அலையன்ஸ்க்கு. திமுக கூட்டணியை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் நரேந்திர மோடி தான். நரேந்திர மோடி அங்கே இருக்க வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு 14லேருந்து 16% மைனாரிட்டிஸ் ஓட்ஸ் என்மாஸாக டிஎம்கே பக்கம் தான் இருக்கும். திமுக மேலே எவ்வளவு கோபம் வருத்தங்கள் இருந்தாலும் அவங்க எதிர்த்து திமுகவை தோக்கடிக்கக்கூடிய ஒரு அலையன்ஸ் அண்ணா திமுக அலையன்ஸோ அல்லது பிஜேபி நாளைக்கு வலுப்பெற்றால் அந்த அலையன்ஸ்க்கோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 14% சிறுபான்மையினர் கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டாங்க. ஆஸ் லாங் அஸ் மோடி அங்கே இருக்க வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. விசிகாவுக்கும் அதே தான். அவங்க எவ்வளோ வருத்தங்கள் திமுக மீது இருந்தாலும் 26இல் அவங்க வெளியில் வருவாங்கன்னு நான் நம்பலை. இந்த கூட்டணி அப்படியே தொடரும், கிட்டத்தட்ட அப்படியே தான் தொடரும். ரெண்டு கம்யூனிஸ்டுகள், விசிகா, காங்கிரஸ், மதிமுக, கொங்கு வந்து அவங்க பெரிய அளவில் பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அப்படியே இருந்தாலும் அவங்க ரொம்ப ஸ்பிளிண்டர் குரூப்ஸாக தான் இன்றைக்கி இருக்காங்க. பெரிய சேதாரத்தை அவங்களால ஏற்படுத்த முடியாது ஒருவேளை அப்படி வெளியில் போனாலும். பட் விசிகாவோ சிபிஎம்மோ போச்சுன்னா அது கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு சிதைவை ஏற்படுத்தும். அதாவது வந்து வாக்கு வங்கின்றதை தாண்டி வந்து திமுகவின் நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகும். நாளைக்கு இவங்க பிஜேபியோட போயிடுவாங்கன்ற ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில், வாக்கு வங்கி சிறுபான்மையினர் மத்தியில் எழ வாய்ப்பு உண்டு. ஆகவே அன்லெஸ் விசிகே அண்ட் சிபிஎம் வெளியில் போனாங்கனாலே தவிர அவங்க போக மாட்டாங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். மதிமுகவோ கொங்கு முன்னேற்ற கழகமோ வெளியில் போகிறாங்கன்னா, ஒருவேளை அவங்க போனாங்கன்னா அதால் பெரிய பாதிப்பு ஒன்றும் திமுக வராது. ஆகவே திமுக கூட்டணி 2019, 21, 24 இருந்த கூட்டணி கிட்டத்தட்ட அப்படியே 26இல் தொடரும் தான் நான் நம்புகிறேன். அதனால் எடப்பாடியோட பாயிண்ட் என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எடப்பாடி வந்து இன்றைய நிலைமையில் வந்து அவர் வந்து ஒரு வெறும் நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தான் எனக்கு தோணுது. மோடி ஃபேக்டர்ன்ற ஒன்று இருக்கிற வரைக்கும் இங்கே திமுக கூட்டணி இந்தியா பிளாக்குக்கு எந்த விதமான சிக்கல்களும் வராது. ஏன்னா இது ஒரு கொள்கை கூட்டணி தான், சந்தேகமே கிடையாது. 19, 21, 24 3 தேர்தல்களை கலைஞர் கூட வந்து ஒரு கூட்டணியை வச்சது கிடையாது. 2 எலெக்ஷனில் தொடர்ந்து ஒரே கூட்டணியை கலைஞர் வச்சது கிடையாது. அந்த சாதனையை ஸ்டாலின் பண்ணியிருக்காரு. அதுக்கு அஃப்கோர்ஸ் மோடி ஃபேக்டர் தான் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். அதனால தான் நான் சொன்னேன், இவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தி நரேந்திர மோடி. மோடின்ற ஃபேக்டர் டெல்லியில் இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு வந்து எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது.
இப்போ சார், இப்போ 2 நாட்களுக்கு முன்பு சுதந்திர தினத்தன்று அந்த தேநீர் விருந்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார். ஆனால் கூட்டணி கட்சிகள் எல்லாம் புறக்கணித்தன. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த நாணய வெளியீடு, இதுல வந்து அண்ணாமலைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அழைப்பு விடுத்ததா அண்ணாமலை வெளியில சொல்றாரு. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் கூட்டணி கட்சிகளுடன் மத்தியில ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துதா? இங்க ஒரு சந்தேகத்தை கிளப்புமா? ஒரு இணக்கம் வருதா? ஏன் இவங்க இந்த செய்யணும் திமுக அப்படின்னு?
இல்லை, இப்போ இதெல்லாம் செய்கிறதால திமுக பிஜேபியோட போய்டும்னு யாரும் சந்தேகப்பட வேணாம். கண்டிப்பாக அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா திமுகவை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி. அந்த ஃபேக்டர் என்ன, மோடி 30 வருஷம் அங்கே பூரண ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்று தான் திமுகவினர் விரும்புகிறார்கள். நம்பிக்கை உள்ள திமுகவினர் வேண்டுறாங்க. இன்னும் மோடிக்கு கோயில் கட்டி கூட வந்து திமுகவினர் கும்பிடுவார்கள். ஏன்னா இவங்களை வாழ வைக்கிற தெய்வம் மோடி தான். மோடி ஃபேக்டர் இருக்கிறதால தான் இங்கே வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிரான எவ்வளவோ அதிருப்தி, கோபங்கள், ஆன்டி இன்கம்பன்ஸ்லாம் மறைஞ்சு போகுது. அஃப்கோர்ஸ் அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மிகப்பெரிய ஆபத்து இன்றைக்கி இந்தியாவுக்கு பிஜேபி தான், நரேந்திர மோடி தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் திமுக மீது விமர்சனங்கள், வருத்தங்கள் இருந்தாலும் மதசார்பற்ற சக்திகள் திமுக பக்கம் தான் நிற்கிறாங்க. இந்த தேநீர் விருந்தை பொறுத்த வரைக்கும் தேநீர் விருந்தில் கலந்துக்கிட்டதில் எந்த தவறும் இல்லைன்றது என்னுடைய கருத்து. ஆர்எஸ் பாரதி திமுக தேநீர் விருந்தை புறக்கணிக்கும் என்று சொன்னது தவறு. நான் அப்படி தான் பார்க்குறேன். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் அமைச்சர்களும் ஆளுநர் அளித்த தேநீர் விருந்தில் கலந்து கொண்டதில் எந்த தவறும் கிடையாது. நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ஆளுநர் என்பவர் நிர்வாக தலைமை, ஆளுநர் அதற்கு அடுத்துதான் முதலமைச்சர். ஆளுநர் என்பவர் ஒரு செரிமோனியல் போஸ்ட் தான். மாநில அமைச்சரவையின் பரிந்துரையின்படி தான் ஆளுநர் செயல்பட முடியும். ஒரு கடைநிலை ஊழியரை கூட, ஒரு பியூனை கூட ஆளுநர் தன்னிச்சையாக நியமிக்க முடியாது, டிஸ்மிஸ் பண்ண முடியாது. முதலமைச்சரின் பரிந்துரையின்படி, அமைச்சரவையின் பரிந்துரையின்படி தான் செய்ய முடியும். ஆனால் இந்த முதலமைச்சரை நியமிக்கிறதே ஆளுநர் தான். நீங்கள் அதிகாரம்னு அப்படி பார்த்தீங்கன்னா வந்து முதலமைச்சர் சொல்கிறத, அமைச்சரவை சொல்கிறது தான் ஆளுநர் கேட்கணும். ஆனால் ஆளுநர் தான் முதலமைச்சரை நியமிக்கிறார். படிம நிலையில் அதிகாரத்தில் ஆளுநருக்கு கீழே தான் முதலமைச்சர். ஆளுநருடன் இணக்கமான உறவு இல்லைன்னா எந்த அரசாங்கத்துக்குமே அது சிக்கல் தான். அப்படி பார்க்கும் பொழுது இந்த தேநீர் விருந்தில் முதலமைச்சர் கலந்து கொண்டதில் எந்த தவறும் இல்லை, இது சரியானது தான்றது என்னுடைய கருத்து. இந்த கூட்டணி கட்சிகளை பற்றி சொன்னீங்க, அவங்க ஏன் அதை பண்ணாங்க, அவங்களாவே பண்ணாங்களா அல்லது திமுக கொடுத்த அழுத்தத்தில் பண்ணாங்களான்றது எனக்கு தெரியாது. என்ன கேட்டிங்கன்னா அவங்களும் கலந்து கொண்டு இருக்க வேண்டும். இப்போ பாருங்கள், அந்த கூட்டணி கட்சிகள் மட்டும் தனிமைப்பட்டிருக்காங்க, திமுக கலந்துக்குச்சு, அத்தனை எதிர்கட்சிகளும்.
திமுகவை புறக்கணிச்சிருச்சுட்டாங்க சார்.
ஆனால் கவர்மெண்ட்டுக்கு புறக்கணிக்கிறது
அவங்க சொன்னது திமுக புறக்கணிக்குது கட்சியாக, முதல்வர் அரசு தரப்புல கலந்துக்கிறாங்க.
அல்ல, அது வந்து வெண்ண ஒழுக பேசுறதுன்றது. நான் சொன்னது திமுகவும் புறக்கணிக்கக்கூடாதுன்ற. முதலமைச்சர் கலந்து கொண்டதில் எந்த தவறும் இல்லை, அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொண்டதில் எந்த தவறும் இல்லை. எதிர்கட்சிகள் இப்போ அண்ணா திமுகலேருந்து, தேமுதிகலேருந்து, கட்சிகள் பாஜகலேருந்து எல்லாருமே கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆஸ் அ பார்ட்டி டிஎம்கேவும் அதை பாய்காட் பண்ணியிருக்க கூடாது. நீங்கள் என்ன நடந்தாலும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கடைசியில் நீங்கள் கவர்னர்கிட்ட தான் போய் நிற்கிறீங்க. இந்த கவர்னர் நிறையா தப்பு பண்ணுறாரு, ரொம்ப அதிகமாக பேசுகிறார். ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கவர்னர் இருக்க வரைக்கும் திமுக லாபம் தான்.
ஒரு பக்கம் மோடி, ஒரு பக்கம் ஆளுநர், ஒரு பக்கம் அண்ணாமலை, இந்த 3 பேரும் திமுகவுக்கு வாழ்வு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கவர்னர் கண்டபடி பேசுறது தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஏன்னா அவர் மக்கள் கருத்துக்கு எதிராக பேசுகிறாரு. இப்போ இந்த தேநீர் விருந்துக்கு முதல் நாள் கூட திராவிடம் என்பது பிரிவினைவாதம்னு அவர் பேசுகிறார். நீங்கள் இது யாருக்கு லாபத்தை கொடுக்குது? திமுக தான் லாபத்தை கொடுக்குது. அதாவது திமுக மீது வருத்தத்தில் கோபத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கூட இந்த கவர்னர் இந்த மாதிரிலாம் பேசும்போது முகம் சுளிக்கிறாங்க, இவர் யார் இதெல்லாம் பேசுறதுக்குன்னு. ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் இங்கே இருக்குது. இந்த கவர்மெண்ட் மேலே 1000 விமர்சனம் இருக்கலாம். பட் 26 வரைக்கும் இந்த கவர்மெண்ட் தான் பவரில் இருக்கணும். ஏன்னா மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு எதிராக இந்த ஆளுநரின் பேச்சுக்கள் வந்து நேர்மையாக யோசிக்கக்கூடிய திமுகவை பிடிக்காதவர்கள் மத்தியில் கூட முகசுளிப்பை ஏற்படுத்துது. அதனால் இந்த ஆளுநர் தெரிஞ்சோ தெரியாமலோ திமுகவுக்கு நல்லது தான் பண்ணிட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், நிர்வாக வசதிக்காக ஒரு ஆளுநருடன் இணக்கமான போக்கில் அந்த ஆளுநர் எவ்வளவு அராஜகம் பண்ணாலும் வெளிப்படையாக நான் சொல்கிறேன், ஒரு முதலமைச்சர் இணக்கமாக போவதும் அவர் அமைச்சரவை சகாக்களுடன் தேநீர் விருந்தில் கலந்து கொள்வதும் நல்லது, மாநில அரசு நிர்வாகத்துக்கு நல்லது. இந்த கவர்னர் வந்ததுலேருந்து அவர் பண்ணிகிட்டு இருக்க அத்தனை அட்டுழியம் அழிச்சாட்டியத்துக்கு மத்தியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு எதிராக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய நடவடிக்கைகள் மிகுந்த கண்ணியமானவையாகவும் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய தன்மை உடையதாகவும் பெருந்தன்மையாகவும் தான் இருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அணுகுமுறை இந்த கவர்னர் விஷயத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேட்ஸ்மேன் மாதிரி அவர் நடந்துக்கிறார், மிகுந்த பாராட்டுக்குரியது. எவ்வளவோ ப்ரொவோகேஷன் பண்ணாலும் உசுப்புனாலும் வெறுப்பை உமிழ்ந்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக அவர் வந்து நிறைய செஞ்சாலும் பேசினாலும் இந்த கவர்னர் அந்த கவர்னருக்குரிய மரியாதையை கொடுத்து ஒரு ரொம்ப பெரிய மனதுடன் மாநில அரசு நிர்வாகத்தின் நலன் கருதி முதலமைச்சர் ரொம்பவே இறங்கி போகிறாரு, பணிவுடன் போகிறார், இணக்கமாக போகிறார். அது உண்மையிலேயே நல்லது. நமக்கு வந்து உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அதாவது இந்த உதாரணம் பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது வந்து ஒரு சேலை வந்து உங்களுக்கு ஒரு முள்கம்பியில் விழுந்ததுன்னா நம்ம அதை வந்து இப்போ எந்த விதமான சேதாரமும் இல்லாமல் எடுப்பது என்பது வந்து எப்படி அந்த சேலைக்கு அந்த துணி அந்த புடவைக்கு வந்து ஒரு அழகு சேர்க்கக்கூடிய விஷயமோ அந்த மாதிரி இந்த விஷயத்தில் இந்த ஆளுநர் வந்து இந்த அரசுக்கு எதிராக நிறையா செய்கிறாரு. ஆனால் கூடிய வரைக்கும் இணக்கமாக போவது என்கின்ற முதலமைச்சரின் இந்த அணுகுமுறை பாராட்டுக்குரியது. ஆகவே இந்த தேநீர் விருந்தில் முதலமைச்சர் கலந்துக்கிட்டதில் எந்த தப்பும் கிடையாது. அதுக்கு எந்த விதமான உள்நோக்கங்களும் கற்பிக்கும் நான் விரும்பலை. சில பேர் சொல்கிறாங்க, நாளைக்கு செந்தில் பாலாஜி விடுதலையாகி வந்துட்டாருன்னா அவர் அமைச்சராக்கிறதுக்கு அவர் ஒத்துக்கணும். அவர் ஒத்துக்கணும், ஒத்துக்க வேண்டியது அவருடைய கடமை. அவர் ஒத்துக்கலைன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் ஒத்துக்க போகிறார். அப்படி தான் பொன்முடி விஷயத்தில் பண்ணார். அதே மாதிரி அமெரிக்கா போகிறதுக்கு வந்து உதவி, அது ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட் கிளியர் பண்ணிடுச்சு. ஒரு முதலமைச்சர் வெளிநாட்டு போவதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்தால் தான் போக முடியும். கவர்னர் ஒன்றும் அனுமதி கொடுக்க தேவையில்லை. அதனால் இந்த டீ பார்ட்டியில் கலந்துக்கிட்டதால், கவர்னரோட டீ பார்ட்டியில் கலந்துக்கிட்டதால் ஸ்டாலினுக்கு ஏதோ தனிப்பட்ட முறையில் லாபம் எல்லாம் பேசுபவர்கள் விவரம் அறியாமல் பேசுகிறார்கள். அடுத்தது ராஜ்நாத் சிங்கோட அந்த நாணய வெளியீட்டு விழா, அது சற்று புருவங்களை உயர்த்தக்கூடியது தான். அது எனக்கு அதில் வந்து சில ஐயப்பாடுகள் இருக்கின்றன. கலைஞரோட நாணய வெளியீட்டு விழாவை இவர்களே நடத்தியிருக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய ஏன் நம்முடைய ஆசிரியர் வீரமணி அவர்களை வைத்து நடத்தியிருக்கலாம், இல்லைனா காங்கிரஸ் தலைவரை வச்சு நடத்தியிருக்கலாம், சோனியா காந்தி அவர்களை வச்சோ ராகுல் காந்தியை வச்சோ மல்லிகார்ஜுன கார்கே வச்சு நடத்தியிருக்கலாம். ஏன்னா எம்ஜிஆருக்கு நடத்தும்போது அவங்க யாரையுமே கூப்பிடல. இது வந்து உங்களுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்ததுன்னா, போதிய நிதியை கொடுத்தாங்கன்னா வந்து அந்த நாணயத்தை வெளியிட போகிறாங்க. அது ஒன்றும் சர்க்குலேஷனுக்கு வரப்போகிறது கிடையாது. அந்த நாணயம், அந்த 100 ரூபாய் நாணயம்னா அதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து என்ன இப்போ சில ஆயிரங்கள் ஆகும் அதை தயார்படுத்துறதுக்கு. அது ஒரு மரியாதை குறியீடு. அது அதில் ராஜ்நாத் சிங் அவர்கள் கலந்து கொள்வது என்பது புருவங்களை உயர்த்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான். பட் அதை கூட நீங்கள் ரொம்ப அதிகமாக போய் வந்து அதுக்கு உள்நோக்கம் கற்பிச்செல்லாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லை, இருந்தாலும் அது பேச வேண்டிய விஷயமா தானே சார் இருக்கு. ஒரு அப்ரூவல் கொடுத்ததுக்காக ராஜ்நாத் சிங் வந்தாரா? ஒரு மத்திய அரசுடைய ஒப்புதல் கிடைச்சிருக்கு இந்த நாணய வெளியீடுக்கு அப்படிங்கிறதுனால ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா ஏற்கனவே நமக்கு வந்து வெங்கையா நாயுடு அவர்கள் வரும்போதும் இதே மாதிரி தான் தீவிர RSS உடைய விசுவாசி அவர் வந்து அந்த சிலையை வந்து திறந்து வைத்தார் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் வந்தது. அப்ப இங்கேயும் அதை வந்து நம்ம எப்படி கடந்துட்டு போக முடியும்?
இல்லை, நான் கடந்து போகணுன்னு தான் விரும்புகிறேன். ஏன்னா இதற்கு அடுத்த அரசியல் நிகழ்வுகளில் அவங்க பிஜேபிக்கு சாதகமாக ஏதாவது திமுக செயல்பட்டது, கொள்கை அளவில் நான் சொல்கிறேன், செயல்படுறாங்க, அவங்களோட முக்கியமான அஜெண்டாவை செயல்படுத்துறதுக்கு தமிழ்நாட்டில் ஏதோ அவங்க சில விஷயங்களை செய்கிறாங்கன்னா அப்போ தான் நம்ம வந்து அந்த முடிவுக்கு வர முடியும். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளோ தான் உங்ககிட்ட ஆதாரங்கள் இருந்தனாலும் மறுக்க முடியாத கிளின்ச்சிங் எவிடன்ஸ் வாங்க. அந்த மாதிரி வந்து உங்ககிட்ட ஆதாரங்கள் இல்லாத வரைக்கும், அப்பழுக்கற்ற ஆதாரங்கள் இல்லாத வரைக்கும், ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா you should give benefit of doubt to your opponent. Venkaiah Naidu வந்து பழுத்த ஆர்எஸ்எஸ்காரர் கருணாநிதி கலைஞர் சிலையை திறந்து வைப்பதும், இன்னொரு ஆர்எஸ்எஸ்காரர் அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து கலைஞருடைய நாணயத்தை வெளியிடுவதும், இது ரெண்டையும் நம்ம வந்து அந்த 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 ஒரு அண்டர்லைனிங் ஃபேக்டர் இருக்குது. டாட்ஸை கனெக்ட் பண்ணி பார்த்தோன்னா இவங்க நெருங்குறாங்களோன்னு உங்களுக்கு தோணலாம். நான் அப்படி பார்க்கல. ஏன்னா அது பொலிட்டிக்கல் சூசைடு. நான் சொல்கிறேன், இன்னும் அடுத்த பல வருடங்களுக்கு எஸ்பெஷலி மோடி இருக்கிற வரைக்கும் திமுக ஒருபோதும் பிஜேபியோட போகாது. ஏன்னா பிஜேபி எதிர்ப்பு தான் அவங்களுடைய அரசியலோட அச்சாரம். திமுகவோட கலந்த கால வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது கலைஞர் இருந்த காலத்துலேருந்து அண்ணா வந்து பதவிக்கு வந்து 2 ஆண்டுகளில் இறந்துடுறாரு. அதுக்கு பிறகு 69ல் கலைஞர் வந்து 76 வரைக்கும், அப்புறம் 89லேருந்து 91, அப்புறம் 96ல் 2 தடவை, 96 2001 2006 போகணும். இந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசோடு அவங்களுக்கு இணக்கமான போக்கு இல்லாத கட்டத்தில் கூட வந்து அவங்க வந்து முக்கியமான நிகழ்வுகளை வந்து மத்திய அரசை மையமாக வச்சு மத்தியில் அதிகாரத்தில் இருப்பவர்களை, பிரதமரையோ மூத்த அமைச்சர்களோ வச்சு தான் இங்கே பல விஷயங்களை அவங்க சாதிச்சிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. அது வந்து ஒரு அங்கீகாரத்திற்கான ஒரு அடையாளமாக கூட இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து வெங்கையா நாயுடு நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் அவர் வந்து ஒரு குடியரசு துணைத் தலைவர்.
ராஜ்நாத் சிங் இந்த நாட்டு ஒட்டுமொத்த தேசத்துக்குமான பாதுகாப்புத்துறை அமைச்சர், கேபினெட்டில் நம்பர் 2 கேபினெட்டில் அமித்ஷா கிடையாது, ராஜ்நாத் சிங் தான். அப்படி இருக்கும்போது மிக உயர்ந்த பதவியில் இருப்பவர்களை அழைத்து, இப்போ கலைஞர் மாதிரி ஒரு மூத்த தலைவர், 100 ஆண்டு வாழ்ந்த நிறைவாழ்வு வாழ்ந்த தலைவர், எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த இந்திய அரசியலில், தமிழக அரசியலில் அவருடைய கான்ட்ரிபியூஷனை வந்து நம்ம மறுதளிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு வந்து நம்ம கௌரவம் செய்யும் பொழுது, சிலை திறப்பதோ அல்லது நாணயங்களை வெளியிடும் பொழுதோ, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பதவிகளில், உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவங்களை, கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டிங், அரசியலமைப்பு சாசனத்தால் உருவாக்கப்பட்ட பதவிகளில் இருப்பவர்களை அழைத்து செய்வது தான் உயர்ந்த கௌரவமாக இருக்கும். அப்படி தான் திமுக நினைக்குது. எனக்கு என்னமோ அதில் தப்புன்னு படலை, பெரிய அளவில் நான் அதில் ஒன்றும் தவறு காணவில்லை. இந்த தேநீர் விருந்தாகட்டும், ராஜ்நாத் சிங் விஷயத்தில் எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது ஏன் செய்கிறாங்க. பட் அவங்களோட கடந்த கால வரலாறை பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி தான் இருந்திருக்காங்க. ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம அவங்க ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறாங்க. அரசியல் கட்சி நடத்தும் பொழுது பதவிக்கு வரணுன்றது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். 75 வருஷம் ஆகுது இந்த ஆண்டோட நீங்கள் அவங்க கட்சி ஆரம்பித்து பவள விழா. அவங்க 49ல் ஆரம்பித்து 52 பொது தேர்தலை புறக்கணிக்கிறாங்க, 57ல் பங்கு பெறுறாங்க. இது வரைக்கும் எத்தனை தேர்தல் 57லேருந்து நடந்த எல்லா தேர்தலையும் அவங்க 15 16 தேர்தலில் பங்கு பெற்றிருக்காங்க. 55 57ல் வந்து அசம்பிளியில் 15 சீட்டு, 62ல் 50, 67ல் ஆட்சிக்கு வராங்க. அதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பவருக்கு வந்ததுலேருந்தே அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து எவ்வளோ தான் வந்து அவங்க கொள்கைகளில் அவங்க வந்து கொள்கைகளை பற்றி பேசினாங்கன்னாலும், மத்தியில் அதிகாரத்தில் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்குரிய மரியாதையை கொடுப்பதிலும், இங்கே நடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளில் வந்து அவங்க கட்சி சார்ந்த நிகழ்வுகளில் கூட, அதை மெயினாக சொல்கிறேன் நான், அரசு சார்ந்தது தவிர்க்க முடியாது, கட்சி தலைவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அண்ணாவாக இருக்கட்டும், இப்போ கலைஞராக இருக்கட்டும், அதற்கெல்லாம் வந்து அவங்க வந்து மத்தியில் யார் ஆட்சியில் இருந்தாலும் அந்த தலைவர்களை அழைத்து கௌரவம் செய்வது என்பது பல ஆண்டுகளாக இருந்து கொண்டு தான் இருக்குது. ஆஸ் அ பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்க வந்து அப்படி செய்கிறதுல எனக்கு ஒன்றும் தப்புன்னு படலை. நம்ம எப்போ விமர்சிக்கணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவங்க கொள்கை அளவில் பிஜேபியோட கொள்கை எதுக்காவது எசைஞ்சு போனாங்கன்னா, உதாரணத்துக்கு இப்போ புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிறாங்க, அல்ல அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விழுமியங்களை ஏற்றுக்கிறாங்க, அல்லது நீட் மாதிரியான விஷயங்களை ஏதோ காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க, அல்லது வந்து இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு மோடி பேசுகிறாரு மறுபடியும், அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து அவங்க வந்து ஏதாவது வக்ஃப் வாரிய சட்டம், இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து அவங்க வந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பிஜேபிக்கு உதவி செய்யக்கூடிய விதத்தில் ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவுக்கு துணை போகிற விஷயத்தில் நடந்துக்கிட்டாங்கன்னா அப்போ அது வந்து கண்டிப்பாக கடுமையாக எதிர்க்க வேண்டியது. அப்போ நம்ம கையில் கிடைக்கிற எதை வேணால் தூக்கி அடிக்கலாம் அவங்க மேலே, தப்பே கிடையாது. இந்த நாணயங்களை வெளியிடுறது, சிலை திறப்பது, ஒரு தலைவர் மறைஞ்சிட்டாரு, ஒரு பெரிய தலைவர், நிறைவாழ்வு வாழ்ந்து மறைந்த தலைவர், ஓராயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் இந்தியாவின் வளர்ச்சிக்கும் அவருடைய பங்களிப்பு என்பது மறுக்க முடியாதது. அவர் ஒரு உண்மையிலே ஒரு தலைவர் தான். அந்த தலைவரை கௌரவப்படுத்தும் போது இந்த மாதிரியான நாணயங்கள் வெளியிடுறதுல மத்தியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வர்றதும் பிஜேபி கவர்மெண்ட்டில் குடியரசு துணைத் தலைவரே வந்து சிலையை திறந்து வைப்பதும் பெரிய அளவில் நம்ம அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது. அதை நம்ம அப்படி பார்ப்பது சரியான பார்வை அல்லன்றது தான் என்னுடைய கருத்து.
இப்போ கொள்கை எதிர்ப்பு அப்படிங்கிறத முன்ன வச்சுட்டு பின்னாடி இது மாதிரி பாஜகவை சேர்ந்த அமைச்சர்களாக இருக்கட்டும் உயர் பதவிகளில் வந்து கூப்பிடுறாங்க அப்படிங்கிறீங்க, அது அவங்க ஸ்டாண்டுன்னு. ஆனால் அதிமுக தரப்புல எம்ஜிஆர் உடைய அந்த தபால் தலை வெளியிட்டதாக இருக்கட்டும், அவங்க அந்த மாதிரிலாம் செய்யலை, எங்கேயே உள்ள தலைவர்களை வச்சே அவங்க வெளியிட்டுட்டாங்கல்ல சார். இப்போ அதான் அவங்களோட ஸ்டாண்டா? அது
நல்ல கேள்வி. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அதாவது திமுக ஏன் நிலைச்சு நிற்குது, அண்ணா திமுக ஏன் கரைஞ்சிக்கிட்டு இருக்குன்றதுக்கு இதுதான் உண்மை. கலைஞரோட மிகப்பெரிய பலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாறி வரும் காலங்களுக்கு ஏற்ப தன்னை தகவமைச்சுப்பார்.
டிப்ளமசியா சார்?
டிப்ளமசி தப்பு கிடையாது. மாறி வரும் காலங்களுக்கு ஏற்ப தன்னை தகவமைச்சுக்கிறவன் தான் நிற்க முடியும். வரட்டுத்தனமாக நிற்கிறவனால நிற்க முடியாது. அவருக்கு வந்து பெரிய கனவுகள் இருந்தது. பேராசைன்னு வச்சுக்கோங்க. கலைஞருக்கு பேராசை இருந்தது, ஜெயலலிதாவுக்கு பேராசை இல்லை. வெறும் மாநிலத்தை ஆண்டா போதும். கலைஞருக்கு இந்தியாவே ஆளணும்னு பேராசை இருந்தது. அதிகாரத்தை அடையணுன்ற தகாத வெறி, அடைஞ்ச பதவியை காப்பாற்றிக்கிறதுக்கு பஞ்சமாக பாதகத்தை செய்ய தயங்காத மனம், இவைதான் வந்து அரசியல்வாதி, வெற்றிகரமான அரசியல்வாதியின் இலக்கணம்னு சாணக்கியன் சொல்கிறோம். இது சரி தப்புன்றது வேறு பாயிண்ட், அது உங்கள் பாயிண்ட், நீங்கள் அதை கண்டெஸ்ட் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அவர் வந்து இன்றைக்கி வந்து அவங்க கட்சி ஏன் அப்படிப்பட்ட ஒரு நிலையை எடுக்குதுன்னா இதுதான். இப்போ அவங்க ஏடிஎம்கேன்றது வந்து டிஎம்கேலேருந்து வந்த ஒரு ஆஃப் ஷூட் ஆஃப் DMK, அதுலேருந்து வெளியில் பிரிஞ்சு வந்தது தான் அண்ணா திமுக. திமுகன்ற கட்சி 49 ஆரம்பிக்கிறாங்க, 59, 69, 72, 23 வருஷம் பொறுத்து அது வெளியில் வருது. இந்த 75 வருஷத்தில் வந்து அவங்க கட்சியை வந்து மிக அற்புதமாக கலைஞர் வந்து இன்றைக்கி கட்டமைச்சிருக்காரு. அந்த கிளைப்பரப்பு இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய கட்சிகளையே வந்து முறையாக நிர்வகிக்கக்கூடிய ஒரு அருமையான கட்சின்னா திராவிட முன்னேற்ற கழகம். அதாவது வந்து நான் சொல்கிறது கட்டமைப்பை வந்து அவங்க எவ்வளோ தூரம் அழகாக வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் 4 நாளைக்கு மேலே டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் வந்த கடைசி பக்கத்தில் வந்த ஒரு செய்தி வந்து பாரதிய ராஷ்ட்ரிய சமிதி தெலுங்கானாவில் கேசிஆரோட கட்சியிலேருந்து 2 மூத்த தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து 2 நாள் டிஎம்கேவோட ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரை பற்றி ஸ்டடி பண்ணியிருக்காங்க. கிளைக்கழகங்கள் வரைக்கும் மேலே வரைக்கும் அவங்க எப்படி பார்ட்டி ஸ்ட்ரக்சரை வச்சுருக்காங்க, எப்படி வந்து உறுப்பினர் சேர்க்கை, எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறாங்க, தேர்தல்கள் எப்படி நடக்குது, கட்சி தேர்தல்கள் எப்படி நடக்குது, முக்கியமான பிரச்சனைகளை வந்து கட்சி என்ன மாதிரியான நிலைப்பாடை எடுக்குது, ரொம்ப அழகாக ஸ்டடி பண்ணியிருக்காங்க. நம்முடைய அமைப்பு பிஜேபி திமுக அமைப்பு செயலாளர் நம்முடைய RS Bharathi அவர்களை சந்தித்து கூட பேசியிருக்காங்க. ரொம்ப இந்த எங்கள் பார்ட்டியை வந்து, ஏன்னா இப்போ அவங்க படுதோல்வியை சந்தித்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்காங்க பிஆர்எஸ். நாங்கள் வந்து எங்கள் கட்சியை வந்து சீரமைக்கிறதுக்கு திமுக கிட்டேருந்து நிறையா கற்றுக்கிட்டு இருக்கோம். அந்த ஃபங்க்ஷனிங் டெமோக்ரஸின்வாங்க, அதாவது வந்து பார்ட்டியோட ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர், கட்சியோட அமைப்பு கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அதை எப்படி மேலே வரைக்கும் ஒரு கலைஞர் இதை பண்ணி வச்சுருக்காருன்றதை அவங்க பார்த்துருக்காங்க. இன்றைக்கி வந்து ஸோ இது நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, எம்ஜிஆருக்கு வந்து அவங்க கூப்பிட்டு பண்ணலைன்னா அவங்களுக்கு பண்ண அவ்வளோதான் அதிமுகவோட பொலிட்டிக்கல் ஆம்பிஷன்ஸ். திமுகவுக்கு நிறைய பொலிட்டிக்கல் ஆம்பிஷன்ஸ் இருக்குது. நீங்கள் அதை பற்றி 1000 விமர்சனம் பண்ணலாம். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கி வந்து நாணயம் வெளியிடுறதுக்கு ஒரு மீடியா கவரேஜ் ராஜ்நாத் சிங் வந்தால் கிடைக்குமா? இவங்களே வெளியிட்டால் கிடைக்குமா? ராஜ்நாத் சிங் வந்தால் தான் கிடைக்கும். அது எனக்கு என்னமோ அது பெருசு
இல்லை சார், மீடியாவோட வெளிச்சம் கிடைக்கணும், அதே மாதிரி தனக்கு ஆதாயம் கிடைக்கணும், அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய ஆம்பிஷன்ஸ், இப்படியே போனால் அந்த கொள்கை, அதுக்கு பின்னாடி கட்சியுடைய இதெல்லாம் என்ன சார் ஆகுறது? நீங்கள் சொன்னீங்க திமுகவை வாழ வைப்பது ஆளுநர் அண்ணாமலை மோடி அப்படிங்கிறீங்க. இதில் ஆளுநர்
இல்லை, லாங் டேர்மில் இல்லை, ஷார்ட் டேர்ம். இது ஷார்ட் டேர்மில் இப்போதைக்கு.
இப்போ உள்ளது. இப்போ ஆளுநர்ல நீங்க சொல்றீங்க, இப்போ ஆளுநர் வந்து எப்படி திமுகவை வாழ வைக்கிறாரு அப்படின்னா அந்த எதிர்ப்பு தான். அவர் பேசுறது இவங்களுக்கு பிடிக்கல, அதாவது இவர் கொள்கைக்கு மாறா பேசுறாரு அப்படிங்கிற அந்த ஐஐடி விழாவில் பேசுனதை கூட நீங்க கோடிட்டு காட்டுறீங்க. முந்தைய ஆண்டு ஆளுநருடைய அந்த சுதந்திர தினத்துல அளித்த தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறாங்க, நீட்டு மசோதாவுக்கு வந்து விலக்கு மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கலைன்னு. அங்க திமுக பலம் பெறும். ஆளுநரை எதிர்க்கிறாங்க, நீட்டு நமக்கு வேண்டாங்கிறது நம்மளுடைய நிலைப்பாடா இருக்கு, தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைப்பாடா இருக்கு. இங்க உறுதியா இருக்கிறாரு ஸ்டாலின், இதற்காக இந்த தேநீர் விருந்தையே புறக்கணிக்கிறார். ஆளுநருக்கு எதிர்ப்புங்கிறது பலம். இந்த வருஷம் அதே நீட்டு விலக்கு மசோதா ஒரு ஒப்புதல் தரல, நிறைய விஷயங்கள்ல முரண்பாடு. முத நாள் தான் வந்து திமுக ஒரு பிரிவினையை உருவாக்கக்கூடிய ஒரு சக்தின்னு பேசுறாரு. இதை தாண்டி நீங்க போகும்போது அந்த பலம் கொஞ்சம் குறையுது இல்லை, ஒன்று. இன்னொன்று அண்ணாமலையை எதிர்ப்பு அப்படிங்கிறதும் இங்கே என்னதான் அவர் அண்ணாமலை சொன்னா கூட அதையும் எதிர்ப்பாக தான் திமுகவுடைய தரப்பினர் பார்க்குறாங்க. அவருக்கு ஃபோன் போட்டு நீங்கள் வாங்க விழாவுக்கு அப்படின்னு சொல்லும் போது ஏன் இபிஎஸ்க்கு எதிர்கட்சியில தான் இருக்கிறார், அவருக்கு கூப்பிட்டாரு, அண்ணாமலைக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? அப்போ இந்த இடத்துலையும் திமுகவுடைய பலம் கொஞ்சம் வலுவிழக்கும். அடுத்து மோடியுடைய எதிர்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இங்கே பலம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இங்கேயும் நீங்கள் வந்து அவருடைய ஒன்றிய அமைச்சர் கேபினெட்டில் நம்பர் 2 ராஜ்நாத் சிங்கை வச்சு தான் நான் இங்கே நாணயத்தை வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லும் போதும் இந்த கேள்வி இதெல்லாம் சாதாரண மக்கள் மத்தியில் பெரிய ஒரு விமர்சனம், கிரிட்டிசைஸ் பண்ணுறது, அனலைஸ் பண்ணுற ஒரு தரப்பு கிடையாது. சாமானியன் மத்தியில் திமுகவுடைய பலத்தை கொஞ்சம் இறக்கும்ல.
Hola! Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Madurai மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் 5 முதல் 50% வரை தள்ளுபடி.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.